அரசர் அரசி அவையில் வீற்றிருக்க ஒரு மீனவன் அங்கே வாரான். கையில் ஒரு பெரிய மீனை கொண்டு வாரான். அதை அரசரிடம் வந்து கொடுத்து, அரசே, இது அரிய வகை மீன், யாருக்கும் கிடைக்காதது. அதனால் தங்களுக்கு இதை கொடுக்க வந்தேன் என்று சொல்லி தருகிறான். மகிழ்ந்த அரசர் அந்த மீனவனுக்கு ஐயாயிரம் பொற்காசுகளை வழங்குகிறார். வாங்கி கொண்டு மீனவன் செல்ல அரசி அரசரிடம், ஏன் இந்த ஒரு மீனுக்காக இவ்வளவு தொகை கொடுத்தீர்கள் என்று கோபப்படுகிறார். பணத்தை மீண்டும் வாங்கச் சொல்கிறார். ஆனால் அரசரோ வியாபாரமான மீனை திரும்ப கொடுப்பது சரியன்று என்று கூறுகிறார். அதற்கு அரசி, இது ஆண் மீனா பெண் மீனா என்று கேட்போம். ஆண் மீன் என்றால் பெண் மீன் வேணும் என்றும், பெண் மீன் என்றால் ஆண் மீன் வேண்டுமென்றும் கூறி பணத்தை திரும்ப பெறலாம் என்று கூறுகிறார். கூறி அவனை திரும்ப அழைக்கிறார். வந்த திரும்பி வந்த மீனவன் பார்த்து, இந்த மீன் ஆணா பெண்ணா என்று அரசியை கேட்கிறான். அதற்கு அந்த மீனவன், அரசி, இந்த மீன் ஆணுமல்ல பெண்ணுமல்ல, அதுவே இதன் சிறப்பு. அதனால் தான் இதை அரசர் மட்டுமே வாங்குவது சிறப்பு என்று இங்கு கொண்டு வந்தேன் என்று பதிலளிக்கிறார். அதனால் மனமகிழ்ந்த அரசர் மீண்டும் ஐயாயிரம் பொற்காசுகளை வழங்குகிறார். அதில் ஒரு த பொற்காசு தரையில் கீழே விழுக அதை ஓடிச் சென்று அந்த மீனவன் எடுக்கிறான். அதை கண்ட அரசி, இவ்வளவு பொற்காசுகள் இருக்க ஒரு பொற்காசுக்கு கீழே விழுந்ததை தேடி போய் எடுக்கிறாயே, அதை அரண்மனையில் வேலை செய்பவர் யாராவது எடுத்துக்கொள்வார்கள் அல்லவா என்று கோபமாக கூறுகிறார். அதை கேட்ட மீனவன், இந்த பொற்காசில் அரசரின் படம் பொறிக்கப்பட்டுள்ளது. இதை பிறர் யாரும் மிதிக்க கூடாது எனவே அந்த பொற்காயினை எடுக்க நான் ஓடிச் சென்று எடுத்தேன். யாராவது மிதித்திருந்தால் என் மனம் தாங்காது என்றும் கூற, அதை கேட்ட பெருமகிழ்ச்சி அடைந்த அரசர் மீண்டும் ஐயாயிரம் பொற்காயின்களை அந்த மீன் வியாபாரியிடம் கொடுத்தார். அரசியே இதற்கு மேல் ஒன்றும் பேசக்கூடாது என்று மௌனம் ஆனார். யாரிடம் எப்போது எப்படி பேச வேண்டும் என்று தெரிந்தவரே வெற்றியாளர் ஆக முடியும்.